Delhi என்பது இருக்கிறதுலயே மோஸ்ட் சென்சிட்டிவ் ஏர்போர்ட்டுங்க. உங்க மேல ஒரு சின்ன ஒரு பிளாக் பாயிண்ட் இருந்ததுன்னா உங்களை வந்து செகண்டரி ஸ்கிரீனிங்காக கொண்டு போய் உட்கார வச்சு கேள்வி கேட்கிற ஒரு இடம். அந்த இடத்துல வந்து விஜய் மல்லையா போல ஒரு கயவன் அயோக்கியன் வந்து கூலாக வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளார நடந்து போய் அவன் வந்து பிளேன் ஏறி போயிடுவானாமா. இவன் மனுஷனா இவன்? இவனுக்கு ஒரு 4 மணி நேரம் ஒருத்தன் உட்காந்து பேட்டி வந்து அது வந்து இந்தியாவில பிரசுரிக்கிறானாமா. அதுக்கப்புறம் அவன் வந்து ஐயோ நான் வந்து மோசமானவன் கிடையாதுன்னு சொன்னா எல்லாம் மாறிடுமா? ஓடி போனவனுங்க ஒரு சிபிஐ வாட்ச் லிஸ்ட்ல இருக்கின்ற அந்த வேலையில் வந்து இமிகிரேஷன் தாண்டி டெல்லியில, அது எம்பியா இருக்கின்ற சமயத்துல வந்து டெல்லியில இமிகிரேஷனை தாண்டி இவன் வந்து பிளேனர் வந்து லண்டனுக்கு போயிருக்கான். இது வந்து அனைவரும் முடந்தியா இருந்தார்கள். ட்விட்டர்ல கூட கேட்டிருக்கேன் அந்த டைம்ல, 2011-12 அந்த டைம்ல வந்து நான் ட்விட்டர்ல கூட கேட்டிருக்கேன், யோ எனக்கு காசு குடியான்னு கேட்டிருக்கேன்.
ஓ! ஓஹோ!
3500 ரூபா அது இன்ட்ரெஸ்டோட கொடுக்க சொல்லுங்க. இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கிய ராஸ்கல் மீடியால வந்து அந்த அளவுக்கு ஆஹா இன்னைக்கு வர போறாரு, நாளைக்கு வர போறாரு, அதை பண்ண போறோம், இது பண்ண போறோம், உள்ள போய் தூக்கி போடுறேன்.
ம்.
யா கடைசியில கிடைச்சது யாரு? அந்த அகஸ்டா வெஸ்ட்லாண்ட் அந்த இதுல வந்து ஒரு மிடில் மேனா இருந்து அந்த டீலை முடிச்ச ஒருத்தர் ஒரு வெள்ளைக்காரனை தான் பிடிச்சி ஜெயில போட்டிருக்காங்களே தவிர வேற ஒருத்தனுமே கிடைக்கல.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு RK Radhakrishnan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், சில தினங்களுக்கு முன்னதாக யூடியூபிலே ஒரு பிரபல ஒரு தொழிலதிபர் விஜய் மல்லையா அவர்கள் வந்து ஒரு podcast வந்து கொடுத்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 18 நிமிடம் அந்த podcast வந்து நீடிச்சிருக்கு. அதுல பல கருத்துக்களை வந்து அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஒரு இந்தியாவுல ஒரு தேடப்படக்கூடிய ஒரு அக்யூஸ்டு, ஒரு குற்றவாளி கிட்டத்தட்ட 9,000 கோடி கிட்டத்தட்ட வங்கிகளை வந்து ஏமாற்றி இந்த மோடியினுடைய ஆட்சி காலத்திலேயே அவர் தப்பித்து ஓடியவர் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். என்னை வந்து ஓடியவன் என்று கூறுங்கள், ஆனால் என்னை வந்து சோர்வாலா, அதாவது திருடன் என்று கூறாதீர்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். அந்த podcast நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
எப்படி பாக்குறது சார்?
திருட்டு பையங்க. அதாவது இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. கிங்ஃபிஷர் ஆளுகளுக்கு வந்து இது சேலரி எல்லாம் கொடுக்க முடியாத ஒரு நிலை, கிங்ஃபிஷர்ல இருந்து வருமானம் கிடையாது அந்த ஒரு நிலை. அந்த ஒரு சமயத்துல வந்து இவருடைய 60வது பிறந்த நாள் வருது. இவர் வந்து அது கோவால வந்து செலிப்ரேட் பண்றாரு. அதுக்கு வந்து என்ரிகே இக்லேசியஸ் என்ற பிரபலமான லத்தீன் அமெரிக்கன் சிங்கரை வந்து அழைத்து கொண்டு வருகிறார். அவரே வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு $2 மில்லியன் அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஃபீ வாங்கியிருப்பார். அப்போ புரிய மாட்டேங்குது எனக்கு. அதாவது இங்க வந்து சம்பளம் இல்லாமல் வந்து பால் காசுக்காக குழந்தையோட ஸ்கூல் ஃபீஸ் கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில வந்து இருக்கின்ற தாய் தகப்பன்கள் வந்து கம்பெனியில இருக்காங்க, அதாவது கிங்ஃபிஷர்ல இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து அவர் வந்து ஒரு அப்சீனிட்டி என்ற எடுத்துக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு வந்து விஷயங்கள் அவரை வந்து ஃப்ளை பண்றாரு, பிரைவேட் பிளேன்ல வர்றாரு, அவருடைய என்டூராஜ் எல்லாம் இங்கே இருக்கிறது. அதே மாதிரி நாட்டில் எம்பாடும் இருக்கின்ற அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவர் வந்து கோவால அவருடைய அந்த மேன்ஷன்ல, அது பிற்காலத்துல வந்து ஜப்தி பண்ணி வித்துட்டாங்க. அப்போ அந்த ஒரு மேன்ஷன்ல வந்து ஒரு பெரிய ஒரு விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஆல் நைட் பார்ட்டி நடத்துகிறார். இவன் மனுஷனா இவன்? இவனுக்கு ஒரு 4 மணி நேரம் ஒருத்தன் உட்காந்து பேட்டி வந்து அது வந்து இந்தியாவில பிரசுரிக்கிறானாமா. அதுக்கப்புறம் இவன் வந்து ஐயோ நான் வந்து மோசமானவன் கிடையாதுன்னு சொன்னா என்ன மாறிடுமா? ஓடி போனவனுங்க ஒரு சிபிஐ வாட்ச் லிஸ்ட்ல இருக்கின்ற அந்த வேலையில் வந்து இமிகிரேஷன் தாண்டி டெல்லியில, அது எம்பியா இருக்கின்ற சமயத்துல வந்து டெல்லியில இமிகிரேஷனை தாண்டி இவன் வந்து பிளேனர் வந்து லண்டனுக்கு போயிருக்கான். இது வந்து அனைவரும் முடங்கியா இருந்தார்கள். ஒரு இமிகிரேஷன் ஆபீசர் வந்து சஸ்பெண்ட் ஆகவில்லை, ஒரு சிபிஐ காரன் வந்து பிடிபடவில்லை, பாராளுமன்றத்தில் இருக்கின்ற யாருக்குமே ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்ப மோடியினுடைய நாலேஜ் இல்லாமல், இல்லை என்றால் அவரை சார்ந்தவருடைய நாலேஜ் இல்லாமல் இது நடந்திருக்கவே முடியாது. அப்ப இந்த அளவுக்கு வந்து டெல்லி என்பது இருக்கிறதுலயே மோஸ்ட் சென்சிட்டிவ் ஏர்போர்ட்டுங்க. உங்க மேல ஒரு சின்ன ஒரு பிளாக் பாயிண்ட் இருந்ததுன்னா உங்களை வந்து செகண்டரி ஸ்கிரீனிங்காக கொண்டு போய் உட்கார வச்சு கேள்வி கேட்கிற ஒரு இடம். அந்த இடத்துல வந்து vijay mallya போல ஒரு கயவன் அயோக்கியன் வந்து கூலாக வந்து ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளார நடந்து போய் அவன் வந்து பிளேன் ஏறி போயிடுவானாமா. நாம பார்த்தோம் நரேஷ் கோயலினுடைய கேஸ்ல நாம பார்த்தோம். அதாவது பாம்பேல வந்து அவர் வந்து போர்ட் பண்ணிட்டாரு. நரேஷ் கோயல் என்பவர் ஜெட் ஏர்வேஸினுடைய தலைவராக இருந்தவர். அவர் வந்து நாடு விட்டு ஓட வேண்டும் என்ற அந்த ஒரு உணர்வின் அடிப்படையில் வந்து, அதான் இல்லை என்றால் அவரை இங்கே பிடித்து ஏதாச்சும் பண்ணிடுவாங்கிறத இதுல வந்து அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா போர்ட் பண்ணிடுறாரு. டாக்ஸி ஆகுது. டாக்ஸி ஆன பிறகு வந்து அந்த விமானம் வந்து திரும்பியும் வந்து டெர்மினலுக்கு வந்து இவரை வந்து கைது செய்து கொண்டு போகிறார்கள். அதுக்கப்புறம் ஜெயிலில் இருந்தார். அதே மாதிரி பிரணாய் ராய் வந்து ஒரு நோன் ஃபியூஜிட்டிவ் எல்லாம் கிடையாதுங்க. இந்தியா பத்திரிகை துறையில் இருக்கின்ற மிகப்பெரிய ஜாம்பவான்களில் ஒரு நபர்.
ம். ம். ம்.
அவர் வந்து ஒரு செலிப்ரேஷனுக்காக வெளியூரோட ராதிகா கூட அவருடைய வைஃப் கூட போய் கொண்டிருக்கிறார். அவரை வந்து போர்ட் பண்ண அனுமதிக்கவில்லை. இதுதான் இந்தியாவினுடைய வரலாறு இருக்கிறது.
ம். ம். ம்.
அதாவது பாஜக அரசுக்கு எதிராக செயல்பட்ட நபர்கள் என்ற அடிப்படையில் தான் இவர்கள் வந்து வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த ஆள் வந்து கம்ப்ளீட்டாக ஒத்தாசை செஞ்சாருன்ற அடிப்படையில் வந்து அனுப்பி வச்சுட்டாங்க போல தெரியுது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். எனக்கும் அந்த ஆள் ஒரு 3500 ரூபா கொடுக்கணுங்க. கொலம்போ டு சென்னை ஒரு வாட்டி ஒரு டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன், கம்ப்ளீட்டா கேன்சல் பண்ணிட்டானுங்க.
ம்.
அதாவது இதுதான் கிங்ஃபிஷர் பிரச்சனையை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு வந்து நான் ட்விட்டர்ல கூட கேட்டிருக்கேன் அந்த டைம்ல, 2011-12 அந்த டைம்ல வந்து நான் ட்விட்டர்ல கூட கேட்டிருக்கேன், ஐயோ எனக்கு காசு குடியான்னு கேட்டிருக்கேன்.
<laughs> ஓ! ஓஹோ!
3500 ரூபா அது இன்ட்ரெஸ்டோட கொடுக்க சொல்லுங்க. இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கிய ராஸ்கல் இந்த ஆள் வந்து பேசுவாராமா, நாமெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருக்கணுமாம்மா.
ம்.
இதுல ஆனா 2-3 விஷயம் அவர் சொல்றாருங்க. நான் வந்து 6000 கோடியோ 7000 கோடி தான் நான் ஓன் the country, but 16,000 கோடி எடுத்துட்டாங்க, இது என்ன கணக்குன்னு எல்லாம் கேட்கிறாரு.
ஆமா. குடுக்க வேண்டியது இருக்கு. ம்.
நிர்மலா சீதாராமனுடைய அந்த கணக்கை வந்து டிஸ்பியூட் பண்றாரு. அது அவர்களுக்குள்ள இருக்கின்ற ஒரு குழாய் சண்டை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அதை தாண்டி ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
இதுவரை அவங்க வந்து போயிட்டு 15 வருஷம் ஆகுது, இன்னும் வந்து இந்த இந்திய அரசாங்கத்தினால் அவரை வந்து அங்கிருந்து எக்ஸ்ட்ரடிட் பண்ணக்கூடிய அந்த வக்கில்லை என்று பார்க்கும்போது இதை விட மிக வந்து இந்த அரசாங்கத்தினுடைய இன்கேப்பபிலிட்டியை பத்தி இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன்.
ம். ம். ம்ஹ்ம். இப்போ அவரு டேரிங்கா ஒரு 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 திமிரோடு தான் அந்த பேச்சு வந்து அமைந்திருப்பதாக உங்களுடைய பேச்சிலிருந்து நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ மோடி அரசினுடைய ஆட்சி காலத்துல தான் அவர் வந்து இவர் மட்டும் இல்ல, பல நீளமான ஒரு லிஸ்டே இருக்கு. மேவா சோக்சியா இருக்கட்டும், அதேபோல நீரவ் மோடியா இருக்கட்டும், இன்னும் பலரும் வந்து இந்த மோடியோட ஆட்சி காலத்துல 11 ஆண்டு கால ஆட்சி காலத்துல தான் போனவங்க. இப்போ மோடி அரசுக்கு ஒரு சவால் விடும் விதத்துல, நீ என்ன என்னை வந்து நீ முடக்குறது அப்படிங்கிற ஒரு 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 சவால் விடும் துணியில தான் வந்து இந்த பேச்சு அமைஞ்சிருக்கா? விஜய் மல்லையாவோட பேச்சு அப்படிதான் நம்ம பார்க்கணுமா?
இல்லை, இது வேற ஏதோ ஒரு தகவல் சொல்றாரு. இந்த அரசாங்கத்துக்கு, மோடியினுடைய அரசாங்கத்துக்கு ஒரு தகவல் சொல்லுகிறார்.
ம்.
அதாவது கபர்தார், எனக்கு சில விஷயங்கள் தெரியும், நான் வந்து என்னுடைய பார்ட் ஆஃப் the deal வந்து நான் வந்து ஆனர் பண்ணிட்டேன், உங்களுடைய பார்ட் ஆஃப் the deal நீங்க ஆனர் பண்ணவில்லை என்ற அந்த கருத்தின் அடிப்படையில் தான். இல்லைன்னா இவ்வளவு காலம் கடந்த பிறகு அவர் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
அவர் என்று ஒழித்தேன், அவன் இப்படி ஒரு பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். After 9 long years ago.
அது அதனுடைய தேவை என்னன்னு எனக்கு புரியல. ஏனென்றால் இப்ப எல்லாருக்கும் இருக்கும் அந்த I have to come clean என்ற அந்த ஒரு ஆர்வம் வந்து அனைவருக்கும் இருக்கும். ஆனால் அது இனிஷியல் ஸ்டேஜ் தான் இருக்கும். ஒரு வருஷத்துல இருக்கும், 2 வருஷத்துல இருக்கும், 3 வருஷத்துல இருக்கும், 4 வருஷத்துல இருக்கும். ஆனால் அதை கடந்து நீங்க ஒரு ஒரு பர்டிகுலர் பீரியட் வச்சு தாண்டி விட்டீங்கன்னா அதன் பிறகு உங்க மேல ஒரு பெரிய ஒரு விஷயம் கிடையாது, யாரும் உங்களை டச் பண்ண முடியாது என்று வந்து விட்டால் நிச்சயமாக சரி அவங்க என்ன போயிட்டு போறாங்க நமக்கு என்ன பிரச்சனைன்றதுல தாராளமாக அதை கடந்து சென்று எவ்வளவு நபர்கள் வந்து இன்னும் விஷயங்களை வந்து பேசாமலே இருக்கிறார்கள்.
ம். ம், ம்.
அதுல இந்தியன்ஸே இருக்காங்க அந்த லிஸ்ட்ல. அப்போ திடீரென்று இப்படி ஒரு பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இது அவசியம் என்னவென்றால் இவர் வந்து ஏதோ ஒரு தகவல் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கின்ற நபர்களுக்கு கூறுகிறார்.
ம், ம்.
அது என்ன தகவல் என்று நான் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன்.
ம். அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. நான் அப்போ அந்த சமயத்துல வந்து நான் ஒரு ப்ரீ பிளான்டா தான் நான் கிளம்பி இருந்தேன் லண்டனுக்கு. அதுக்கு பிறகு தான் வந்து இங்க வந்து கிடுக்குப்பிடி போடும்போது தான் நாங்க இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருதுங்கிறாரு. அதுல குறிப்பா இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அவர் கிளம்பியதுல, அவர் அந்த நாடு கடத்தியதுல வந்து குறிப்பா ஒரு முக்கிய ரோல் வகிக்கக்கூடியது வந்து அருண் ஜேட்லி அவர்கள். அருண் ஜேட்லி அவர்களுடைய அப்போதைய காங்கிரசினுடைய எம்பியா இருக்கக்கூடிய PL Punia அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து அவர் வைக்கிறதை விட பாஜக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமியே சொல்லியிருக்கிறாரு. வந்து அருண் ஜேட்லியினுடைய தயவோட தான் வந்து விஜய் மல்லையாவை இவங்க தப்பிக்க விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமா.
இப்ப அருண் ஜேட்லியோட ரோலு அப்ப பிஜேபி காரங்களுக்கு ரொம்பவே அப்போ ஒரு ஃபேவரபிளா தான் இருந்திருக்காரா? ஏன்னா இன்னொரு கேள்வியும் வருது, அர்னாப் கோஸ்வாமியை அப்ப இவர் அக்யூஸ் பண்றாரு. அவரு தான் வந்து ப்ரொபகண்டா பயங்கரமா பண்ணி விட்டாரு 2016 அந்த சமயத்துல. லவுடஸ்ட் ஆங்கர் அப்படின்ற மாதிரி அந்த podcast ல அவர் பதிவு செய்யறாரு. Which means அது அர்னாப் கோஸ்வாமியை தான் அவர் வந்து சொல்றாரு. அர்னாப் கோஸ்வாமி ஒரு வலதுசாரி பிஜேபி காரன்னு நமக்கு தெரியும். அவரையும் அக்யூஸ் பண்ணிட்டு அருண் ஜேட்லி தான் வந்து அனுப்பி விட்டாருன்னா என்ன புரியாத புதிரா இருக்கு சார்.
இல்ல இல்ல, இது முதல் வந்து இது வந்து ஏற்கனவே டிசைடட் பயணம் என்பது அது அப்பட்டமான பொய்.
ம்.
இவன் மாதிரி ஆளுகள் வந்து இவன் கடைசியில வேற வழி இல்லாம தான் இந்தியா விட்டு ஓடுறான். அப்ப அந்த பொய்யை வந்து நாம் வந்து அக்னாலேஜ் பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அருண் ஜேட்லி இறந்து விட்டார். அருண் ஜேட்லி பல டீலிங்ஸ் வந்து பல இடங்களில் செய்து கொண்டிருந்தார். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்தல் ஜனநாயகத்துல வந்து அரசியல்ல வந்து டெஃபினட்டாக ஆல் சைட்ஸ் வந்து நீங்க வந்து பேசிக்கொண்டுதான் இருப்பீர்கள். அதுல வந்து விஜய் மல்லையா கூட போய் பார்த்திருப்பாரு, பேசியிருப்பாரு. அதை தாண்டி டெஃபினட்டாக வந்து இல்ல நீ ஓடி போயிருந்தெல்லாம் ஒரு அருண் ஜேட்லி எல்லாம் சொல்ல மாட்டாரு. அருண் ஜேட்லி சொல்லதா இருந்தால் அது வந்து பாஜக தலைமைக்கு தான் சொல்லுவாரே தவிர எந்த பக்கம் சொல்ல மாட்டார். ஏன்னா 2Gல ரொம்ப க்ளோஸாக பயணித்த நபர் தான் அருண் ஜேட்லியும் அதே மாதிரி சுஷ்மா ஸ்வராஜும் எல்லாம். அப்ப இவர் இறந்து போயிட்டார் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வந்து இந்த மாதிரியான ஒரு பேச்சு வந்து வருது என்று நான் கருதுகிறேன். அதைத்தான் அர்ணாப் கோஸ்வாமி அதை விட ஒரு மலிவான ஒரு மனிதனுங்க.
<laughs>
அவரை பொறுத்தவரை யாரையாச்சும் அடித்து மேலே வர வேண்டும். அப்பதான் அந்த சுஷாந்த் சிங் ராஜ்பூத் என்ற அந்த நடிகர்னுடைய அந்த மரணத்தில் நாம் பார்த்தோம்.
ஓ. ம். மரணத்துல.
அந்த ரியா சக்கரவர்த்தி அந்த பெண்ணை வந்து எந்த அளவுக்கு வந்து கேவலப்படுத்தி கொடூரப்படுத்தி ஒரு பெரிய ஒரு என்ன ஒரு அரக்கியாக காமித்து விட்டு அதன் பிறகு மன்னிப்பு கூட கேட்கலங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு ஹியூமன் ஸ்கம் என்று கூறக்கூடிய ஒரு நபர். இவங்க ரெண்டு பேரும் கரெக்ட் தான், ஏட்டுக்கு போட்டியான நண்பர்களாக கூடி எடுத்துக்கொள்ளலாம்.
ம். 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 ம்.
இவர் வந்து பத்திரிகை துறையை பொறுத்தவரை ஒரு ஹியூமன் ஸ்கம். அவர் வந்து மனித குலத்துக்கு எதிராக ஒரு மனிதனாக பார்க்க வேண்டியதா இருக்கிறது. என்றால் அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய எம்ப்ளாயிஸை வந்து துன்பப்படுத்தி இருக்கிறார். அவர் வந்து தாராளமாக தன்னுடைய அந்த பர்த்டே பேஷ்ல வந்து தாராளமாக ஏதாச்சும் ஒரு 10 கோடிங்க 9 கோடிங்க இருந்துங்க அவுட்ஸ்டாண்டிங் அப்போ சேலரிக்கு, அது தாராளமாக கொடுத்துருக்கலாம். அவங்க அவங்க ஒரு மாசம் சேலரி கூட கிடைச்சா கூட அவர்கள் தாராளமாக வந்து வேற ஏதாச்சும் வழியை பார்த்து போயிருக்கிறார்கள். அப்ப திடீரென்று ஒரு நாள் வந்து சேலரி ஸ்டாப் ஆகும்போது தான் நமக்கு எல்லாத்துக்கும் வந்து திக்குன்னு நம்ம சேலரி பீப்புளுங்க அவர்களுக்கு வந்து அது டீல் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு மன அழுத்தத்துக்கு ஆளான நபர்களுக்கு எதிராக வந்து அவர் செயல்பட்ட ஒரு ஹியூமன் ஸ்கம்.
ம்.
அவரை வந்து நாம் வந்து இப்ப அர்ணாப் கோஸ்வாமி இவ்வளவுதான் செய்தாரா என்றுதான் நாம் கேட்க வேண்டுமே தவிர இவ்வளவு செய்தாரே அது வந்து அதீதமானதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். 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 ம்.
He deserved it, he got it.
ம்.
இப்போ பாஜக அரசினுடைய ஊழல்கள் என்று எதிர்க்கட்சிகளால் விமர்சனம் செய்யப்படக்கூடியது அண்மை காலத்துல வந்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தில இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், இந்த டிமானிடைசேஷன் கூட இப்ப அதிகமா பேசப்படுவது கிடையாது. ரஃபேல் விமானம் பேசப்படுகிறது. இன்னும் சில ஊழல்கள், எலக்டோரல் பாண்ட் பேசப்படுகிறது. ஆனால் இவைகள் எல்லாம் முக்கியமான ஊழல்கள் அல்லவா? நீரவ் மோடி தப்பிக்க விட்டதாக இருக்கட்டும், மல்லையாவை தப்பிக்க விட்டதாக இருக்கட்டும், இதெல்லாம் முக்கிய ஊழல். இப்போ அது 2016, 17க்கு பிறகு இப்போ அது வந்து மிகப்பெரிய பேசுபொருளா இருக்கு. தப்ப விட்ட தொழிலதிபர்களினுடைய நிலை என்ன? அவர்களை எப்போது நாடு கடத்துவீர்கள்? அவர்களிடம் எப்போது நீங்கள் வந்து அந்த ரெக்கவர் பண்ணுவீங்க? அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போது எழுப்பப்படுது இல்ல சார். இது எப்படி பாக்குறீங்க சார்?
அது நிச்சயமாக ஒரு கேள்வியாகத்தான் இருக்கிறது. எப்படி இத்தனை பேர் வந்து தப்பிச்சு போறாங்க? எல்லாருமே வந்து இந்தியால வந்து பணம் ரேஸ் பண்ணிட்டு அதன் பிறகு வந்து மெஹுல் சோக்சி ஆனாலும் சரி, இல்ல நீரவ் மோடி ஆனாலும் சரி, இல்ல லலித் மோடி ஆனாலும் சரி, இல்ல இந்த கைவன் ஆனாலும் சரி, இவர்களை அனைவரும் வந்து போய்விட்டு எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்க. அதன் நடுவுல வந்து ஒரு பெரிய ஒரு போன தேர்தலுக்கு முன்னால் ஒரு பெரிய பப்ளிசிட்டி வந்து இந்த மாதிரி நீரவ் மோடியை தூக்கிட்டு வர போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய பப்ளிசிட்டி வந்து, அதன் பிறகு பார்த்தால் அங்க ஒரு இடத்துல நம்மளுடைய அதிகாரிகள் சென்றார்கள்.
ம்.
அங்க வந்து எஸ் எஸ் கொடுத்துறோம்லாம் சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து அவங்க அப்படியே வந்து மாறிடுறாங்க. மாறிட்டு வந்து என்ன வேற ஒன்றும் கிடையாது, காசு மட்டும்தான்.
ஓ!
ஆமா, அந்த ஒரு பிரசிடென்டே காசு வாங்கிட்டு அவரை வந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்க.
அ ஓ! ஓ!
இதெல்லாம் சர்வசாதாரணமான விஷயம்.
அங்கே தான் விளையாடுதுன்றீங்க.
ஆமா, அரசாங்கத்தினுடைய தலைமையே காசு வாங்கித்தானே இருக்குது. அப்படித்தான் வேலை பண்றாங்க கரீபியன் நேஷன்ஸ் எல்லாம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்துல போயிட்டு நீங்க தாராளமாக என்ன ஒரு this question of bribery.
ஓகே.
நீங்க காசு கொடுத்தா உங்ககிட்ட இருந்து வாங்க போறான், அவன் காசு கொடுத்தா அவங்ககிட்ட இருந்து வாங்க போறான்.
ம்.
நீங்க காசு கொடுத்திருந்தாலும் பிடிச்சிட்டு வந்திருக்கலாம், ஒரு பிளேன்ல வந்திருக்கலாம். ஒரு பெரிய பப்ளிசிட்டி இந்த கோதி மீடியால வந்து அந்த அளவுக்கு ஆஹா இன்னைக்கு வர போறாரு, நாளைக்கு வர போறாரு, அதை பண்ண போறோம், இது பண்ண போறோம், உள்ள போய் தூக்கி போடுறேன்.
ம்.
கடைசியில கிடைச்சது யாரு? அந்த அகஸ்டா வெஸ்ட்லாண்ட் அந்த இதுல வந்து ஒரு மிடில் மேனா இருந்து அந்த டீலை முடிச்ச ஒருத்தர், ஒரு வெள்ளைக்காரனை தான் பிடிச்சி ஜெயில போட்டிருக்காங்களே தவிர வேற ஒருத்தனுமே கிடைக்கல. அதுதான்.
ம்.
அப்புறம் இந்த டேவிட் ஹீலி என்ற ஒருத்தனை வந்து இன்னைக்கு வந்து எக்ஸ்ட்ரடிட் பண்ணியிருக்காங்க அமெரிக்கால இருந்து. அது ஒரு டெரர் சார்ஜுக்காக 26/11 பார்ட்டிசிபேட் பண்ணாங்க டெரர் சார்ஜுக்காக.
ம். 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 ம்.
அப்ப இந்த ரெண்டு நபர்களை தவிர ஒரு எக்கனாமிக் அஃபென்சஸ் செய்த ஒருத்தனையுமே வந்து கையிலேயே கிடைக்கல. அவன் அங்கங்க காசு கொடுத்து அவன் பாட்டுல போயினே இருக்கான்.
ம்.
நாம செய்திருக்கலாம், அது நாம அதே விஷயங்களை வந்து அதே ஆளுக்கு வந்து காசு கொடுத்து நம்ம வந்து அவனை பிடிச்ச ஒரு பிளேன்ல போட்டு தூக்கிட்டு வந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த சிஐஏனுடைய வாடிக்கையான விஷயமா இருக்கிறது, மாலத்தீவோட செய்த விஷயமா இருக்கிறது, அது கூட நம்மளால் செய்ய முடியவில்லை. இந்த அளவுக்கு தான் நம்மளுடைய ஆள்கள் இருக்கிறார்கள், இந்த ஏஜென்சிஸும் இருக்கிறது.
ம். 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 ம்.
அவர்கள் கம்ப்ளீட்டாக வந்து அரசியல் காரணங்களுக்காக இங்க இருக்கின்ற அரசியல் எதிரிகளுக்கு எதிராக ஆப்ரேட் பண்ணுவாங்களே தவிர வெளியூர்ல எல்லாம் போனா புஸ்கிகளாக மாறுகிறார்கள் என்று நான் கருதுகிறேன்.
ம். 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 இப்போ குறிப்பா எதிர்க்கட்சிகள் திரு ராகுல் காந்தி, அதே போல ஜனநாயக சக்திகள், 10 ஊடகவியலாளர்கள், நடுநிலை ஊடகவியலாளர்கள், உங்களை போன்றவர்கள் எல்லாம் நினைக்கிறீங்களா? இவைகளெல்லாம் வந்து நாம வந்து இன்னும் வந்து மக்கள் இயக்கமாக பிஜேபியினுடைய ஊழலை வந்து எக்ஸ்போஸ் பண்ண வந்து நம்ம தவற விட்டுட்டோம், அல்லது ஒரு போதிய அளவுல நம்ம கொண்டு போய் சேர்க்கலன்னு நீங்க வந்து நினைக்கிறீங்களா?
இல்ல, மீடியா கம்ப்ளீட் ஓனர்ஷிப் எங்க இருக்கு? இப்ப எப்படி நம்ம எடுத்து சொல்ல முடியும்?
ம்.
நம்ம வந்து யூடியூப்ல பேசலாம், இல்லைன்னா பத்திரிகைகள் எழுதலாம், இந்த மாதிரி இடங்கள்ல தான் முடியும். ஆனா மேஜர் ஸ்பேசஸ் வந்து யார் இன்னைக்கு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதானி அம்பானி தான் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல வந்து ஒரு வார்த்தை வந்து நரேந்திர மோடிக்கு எதிராகவோ அமித்ஷாவுக்கு எதிராகவோ பேச முடியாது. அப்ப அந்த கார்பரேட்டைசேஷன் ஆஃப் மீடியா இருக்கு இல்லையா, கார்பரேட் இன்ட்ரெஸ்டுக்காக மீடியாவை வந்து அங்கங்க வந்து விலைக்கு வாங்கி அவர்களை வந்து ஆளுங்கட்சியினுடைய கைக்கூலிகளாக மாற்றுகின்ற அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்த பிறகு இப்போ நமக்கு ஸ்பேஸ் இருக்கிற இடங்கள்ல மட்டும்தான் நம்மளால் பேச முடியுது.
ஓ.
அப்ப இருக்கின்ற ஸ்பேசஸ் வந்து இன்னும் தக்க வைக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை ஏன் இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கின்ற நபர்களை பலரோடும் ஒருத்தனாக நானும் இருக்கிறதுனால தான் அந்த ஸ்பேஸ் எல்லாம் நின்று இருக்கிறது என்றது இது வந்து அரசியல் கட்சிகள் கூட ரெகனைஸ் பண்ணாது. அப்ப நம்ம அரசியல் கட்சிகளுடைய அதாவது எதிர்கட்சிகள் இருக்கின்ற, அதாவது பாஜக எதிராக இருக்கிற கட்சிகள் கூட ரெகனைஸ் பண்ணாது. ஆனா நாம அனைவருமே வந்து அந்த ரெகக்னிஷனுக்காக நாம் வந்து இந்த வேலையை செய்யவில்லை.
ம், ம்.
நாம் எதுக்கு செய்யறோம்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஜனநாயக கடமை இருக்கிறது.
ம், ம்.
You're citizen of this country. அதே நேரத்துல வந்து ஒரு இன்ஃபுளுன்ஷியல் வாய்ஸா இருக்கிறதுனால அங்க பேசக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம்.
ம், ம், ம்.
அது வந்து உண்மை தகவலை வந்து மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டும், இன்டர்பிரேஷன் வந்து ஒழுங்காக செய்ய வேண்டும்.
ம். ம்.
அதில் தவறு இருந்தால் நிச்சயமாக நாம் வந்து திருத்திக் கொள்ள வேண்டும், தவறு இருந்தால் மன்னிப்பு கேட்டு திருத்திக் கொள்ள வேண்டும்.
ம், ம்.
இதெல்லாம் தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை நிலையா இருக்கிறது.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். விஜய் மல்லையாவோட அந்த Podcast ல வந்து ஒரு விஷயத்த அவர் முன் வச்சிருந்தாரு. ஒரு சாமானியனா அவருடைய இந்த பார்வைங்கிறது வந்து ஒரு சரியான பார்வை போல தானே ஒரு சாமானியனுக்கு தெரியுது. குறிப்பா கிட்டத்தட்ட அவரு சொல்றாரு 6200 சில்லற கோடி சொல்றாரு. நம்ம பத்திரிகைகள் எல்லாம் 9,000 கோடி வந்து நம்ம அப்பவே பெருசா பூதாகரமா ஆக்கணும்.
ஆமா,
9,000 கோடின்னு வச்சுப்போம். 9,000 கோடினா என்ன வந்து பேங்க் வந்து கிட்டத்தட்ட 14,000 கோடிகள் வந்து பறிமுதல் செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 5,000 கோடி எக்ஸ்ட்ராவே நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்ற வாதம் தான் அவர் முன் வைக்கிறாரு. மேலும் முறையான ஒரு நியாயமான ஒரு அடிப்படையில நீங்க வந்து நாடு கடத்தணும்னு விரும்புனீங்கன்னா நான் அதுக்கு தீவிரமா நான் ஆலோசிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு அவரு. அப்போ சாமானியனோட பார்வையிலே அப்போ நம்ம வாங்க வேண்டிய பணத்தை விட நம்ம அதிகமா நம்ம வந்து நம்ம அவருடைய சொத்துக்களை வந்து அவரோட அசட்டுகளை வந்து நம்ம பறிமுதல் செஞ்சிட்டோம். அப்போ அவரு இந்தியாவுக்கு வர்றதையோ அவரை ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் நடக்கிறதுல எந்த ஒரு சிக்கல்களும் இல்லாதது போலதான ஒரு சாமானியோட பார்வையில் இது சாமானியன் எப்படி பார்க்கணும்?
கேடிப்ப என்னங்க, அதாவது நான் ஒரு விஷயம் கேட்கறேன் உங்ககிட்ட. நான் வந்து இன்னைக்கு 1 கோடி வந்து லோனா எடுக்கிறேன், ஹவுசிங் லோன்னே வச்சுக்கலாங்க. அதுக்கு தான் இருக்கிறதுலே சீப்பஸ்ட். அதாவது
ம்.
கடந்த காலங்கள்லாம் அதான் சீப்பஸ்டா இருக்கு, இப்போ அதான் சீப்பஸ்டா இருக்கு.
ம். ம்.
ரீபேமெண்ட் எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு?
ம். ம்.
மினிமமாக 20 வருஷத்துக்கு நீங்க லோன் எடுத்தீங்கன்னா அது மினிமமாக ஒரு 2.5 லட்சம், 2.5 கோடி. 1 கோடிக்கு வந்து நீங்க 2.5 கோடி வந்து திருப்பி கட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம்.
இவர் சில்லற காசு கிடையாது.
ம்.
9,000 கோடியோ 6,000 கோடியோ இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ?
ம்.
நீங்க 3% போடுங்க, 4% போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த 3% 4% ஒண்ணு நீங்க கட்டல, ரெண்டாவதாக அதுல காம்பவுண்ட் ஆகும்ல, இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் ஆகும்ல, கால்குலேட் பண்ண பாருங்க எவ்வளவு வரும்ன்ட்டு.
ம், ம்.
அப்ப சாமானியங்கிட்ட ஐயோ 6,000 கோடி தான்ப்பா நான் வாங்கினேன், அதுக்கு வந்து 16,000 கோடி எடுத்துட்டாங்கப்பா, அப்படி இருந்து கூட நான் வந்து ஃபியூஜிட்டிவா இருக்கேன். ஒண்ணு நீ கட்டல, நீ கட்டாத அந்த டைம்ல வந்து செக் பவுன்ஸ் ஆனா வந்து இன்னைக்கு செக் பவுன்ஸ் வந்து கிரிமினல் கேஸா இருக்கிறது, உன்னை பிடிச்சி அதுக்கே வந்து ஜெயிலில் போடணும்.
ம்.
இந்த சாமானிய ஆர்குமெண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து நிச்சயமாக அது வந்து அவர்கள் ஒரு பெரிய ஒரு ஸ்கிரிப்டை தயார் பண்ணி 4 மணி நேரம் ஸ்கிரிப்டை தயார் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது இதுதான் இன்ஃபுளுசர்னுடைய பிரச்சனையே தானுங்க.
ஓகே.
யூடியூபர்ஸ்னுடைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து அவர்கள் விலை போவார்கள்.
ம். ஓ!
அதாவது
எக்ஸ்போஸ் ஆயிருவாங்கன்றீங்க. எக்ஸ்போஸ் ஆயிருவாங்கன்றீங்க. <chuckles>
ஆமா, அது அப்படி மட்டும் கிடையாதுங்க. அதாவது இவர்கள் வந்து தங்களுடைய அந்த பாப்புலாரிட்டியை வந்து என்கேஷ் பண்றாங்க.
ம்.
அந்த Encash பண்ற இடம் எங்கேன்னு பாத்தீங்கன்னா அதை வந்து
Okay. Your point of view they were paid actors.
ஆமா ஆமா ஆமா, அது நீங்க கஷ்டப்பட்டு நீங்க ஒரு இடத்துக்கு வர்றீங்க, கஷ்டப்பட்டு நீங்க வந்து ஒரு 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 குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வந்துடுறீங்க, ஒரு 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ், 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வந்துடுறீங்க.
ம்.
அதை அப்படி எப்படி கேஷ் பண்றதுங்கிறதா அடுத்த ஒரு நோக்கமாக இருக்கும். ஏனென்றால் முழுக்க முழுக்க ஒரு கல்ட்டினுடைய விளைவாகத்தான் நீங்க வந்து அவ்வளவு ஃபாலோயிங் பண்ணி நீங்க கொண்டு வர்றீங்க. அப்ப எப்படி செய்ய முடியும்னு பாத்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரியான ஒரு ஃபுஜிட்டிவ் போய் பிடிச்சிங்கன்னா அவன் கொடுக்க போறான், 1 கோடி 2 கோடி கொடுக்க போறான். எவ்வளவு கொடுத்தாங்க, எவ்வளவு இவர் வாங்கினாருனோ அவர் கொடுத்தாருனோ எனக்கு தெரியாது. பட் என்னை பொறுத்தளவுல வந்து இது கம்ப்ளீட்லி ஒரு பெய்டு இன்டர்வியூவாக தான் நான் பார்க்கிறேன், ஸ்கிரிப்டட் இன்டர்வியூவாக தான் நான் பார்க்கிறேன். இல்லை என்றால் தாராளமாக எந்த பத்திரிகை, அங்க ஸ்ரீராம் லட்சுமணன் என்ற இந்துவனுடைய பத்திரிகையாளர் இருக்கார், அவர் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம்.
இப்ப கூட அவர் வந்து போத் யூகேவும் பாத்துக்கிறாரு, அதே மாதிரி யூஎஸும் பாத்துக்கிறாரு. இப்ப இந்த சசிதரனுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ் கூட இருந்தாரு, அவருடைய பேர் கூட இப்ப விழிக்கப்பட்டது 4 நாள் முன்னாடி.
ம். ம்.
அப்ப அவர் 2 இடத்துல இருக்க தாராளமாக அவர் எங்க இருக்காருன்னு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி பிடிஐக்கு ஆள் இருக்காங்க, தாராளமாக இந்த பத்திரிகையிட்ட பேசியிருக்கலாமே. அவர்கள் யூடியூப் அவர்கள் இன்டர்வியூ எடுத்து அவருடைய இதுல சேனல்ல போட்டிருப்பாங்களே, ஹிந்துக்கு இது இருக்கு, யூடியூப் ஃபீட் இருக்கு, மோர் தென் 1.5 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கு, ஏன் போடல? வேற ஒன்றும் கிடையாது. ஹிந்து வந்து நீங்க சொல்ற விஷயங்களை அவங்க கேட்காது. ஹிந்து வந்து அவர்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்களை கேட்பாங்க.
ம். ம்.
அதே நேரத்துல படிச்சுட்டு வருவார்கள், அவர்களுக்கு ஒரு அவர்கள் வந்து ப்ரிப்பேர்டாக வருவார்கள்.
ம். ம்.
அந்த கேள்விகளை எதிர்கொள்வதற்கு உங்களுக்கு வந்து வக்கில்லை என்றதுதான் என்னுடைய ஒரு கணிப்பா இருக்கு.
Okay sir. நிச்சயமா இது வந்து ஒரு ப்ரீ பிளான்டு ஒரு இன்டர்வியூ மாரி தான் வந்து அந்த podcast நடந்திருக்கு. மேலும் விஜய் மல்லையாவினுடைய கடந்த கால அந்த மோசடி மற்றும் அயோக்கியத்தனங்களை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஆளும் ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு வந்து இதுல பங்கேற்றிருக்கிறாங்க என்பது உட்பட அந்த ஆதி முதல் அந்தம் வரை ரொம்ப உங்களுடைய அனுபவத்தையும், அந்த பின்னணியும் விவரிச்சீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.